ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ எம்பிராய்டரி மிஷினை எப்படி நார்மல் மிஷினாக மாற்றி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய கமெண்ட்லேயே நிறைய 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, ஸோ அக்கா எம்பிராய்டரி மிஷினை நார்மல் மிஷினாக மாற்றலாமா, அப்புறம் நார்மல் மிஷினை எம்பிராய்டரி மிஷினாக மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எம்பிராய்டரி மிஷினை வந்து நார்மல் மிஷினாக மாற்றிடலாம், ஆனால் நார்மல் மிஷினை எம்பிராய்டரி மிஷினாக வந்து மாற்ற முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ எம்பிராய்டரி மிஷினை எப்படி நார்மலாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் நார்மல் ஸ்டிச்சஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஸ்டிச் பண்ணி காட்டியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதே மாதிரி எம்பிராய்டரி மிஷினில் ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ நான் யூஸ் பண்ணுற டூல்ஸ் வந்து ப்ரெஸ் டூல்ஸ் தான். ஸோ நம்ம வந்து அதை ப்ரெஸ் பண்ணி டூல்ஸ் வந்து எந்த இதுனாலும் நான் மாற்றிக்கிடலாம். ஸோ அதை பற்றி நான் லைவ்லேயுமே இந்த டூல்ஸை பற்றின ஒரு இது நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் மாற்றி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நார்மல் ஸ்டிச் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா அதை பண்ணிவிட்டு அதை ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்ம எம்ப்ராய்டரியில் ஸ்டிச் பண்ணோம்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நார்மலாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஸோ அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ எம்பிராய்டரி மிஷினை நீங்கள் வாங்கும்போதே அதை நார்மல் மிஷினாக மாற்றுறதுக்கான டூல்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அது மாதிரி அவங்க சொல்லிடவும் செய்வாங்க, இதை நீங்கள் நார்மல் மிஷினாக மாற்றினா கூட இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் மாற்றி நீங்கள் நார்மல் தையல் வந்து தச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டூல்ஸை மாற்றி கூட நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஆனால் என்ன, நீங்கள் எம்ப்ராய்டரிக்குன்னு அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எம்ப்ராய்டரி மட்டும் அதை ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா நார்மலுக்கு வந்து போக வேண்டாம். ஏன்னா நீங்கள் அதே இதே மாற்றிக்கிட்டே இருந்தால் அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மிஷினுக்கும் பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மாற்ற வேண்டாம். எம்ப்ராய்டரிக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மிஷின் வாங்கினீங்க அப்படின்னா அதை எம்ப்ராய்டரிக்காகவே வச்சுருங்க. ஸோ நார்மலுக்கு நீங்கள் தனி மிஷின் வாங்கிருங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், நார்மல் ஸ்டிச்சஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இனி எம்ப்ராய்டரி மிஷினில் ஸ்டிச் பண்ண எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்த்துருமா?
ஸோ இது எம்பிராய்டரி மிஷின் தான். உங்களுக்கு இது நார்மல் மிஷினாக டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த பார்த்துக்கோங்க. இது வந்து நம்பர் பிளேட்டு. ஸோ இது எம்பிராய்டரி மிஷின் தான். ஓகேவா? இதை எப்படி நம்ம நார்மல் ஸ்டிச் பண்ணலாம், நார்மல் மிஷினாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? ஸோ நான் வந்து மிஷின் வாங்கும்போதே ஃபஸ்ட்டு எல்லா டூல்ஸுமே நான் கழட்டிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ண வேண்டாம், ஃபுல்லு எம்ப்ராய்டரியே யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காகவே நார்மல் பார்ட் எல்லாமே கழட்டிட்டு, ஸோ எம்ப்ராய்டிங்க்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் இந்த மிஷினில் வச்சுட்டு மற்ற எல்லா பார்ட்டையுமே நான் கழட்டிட்டேன். ஸோ கலெக்டரில் நிறைய பார்ட் எனக்கு மிஸ் ஆயிருச்சு, நிறைய திங்ஸ் என்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு வந்து இதை சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ தான் புதுசாக மிஷின் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டூல்ஸ் எல்லாமே அதிலே இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிட் பண்ணி கூட நீங்கள் தைக்கலாம். ஸோ ஏன்னா என்னுடைய மிஷினுக்குள்ள பார்ட் எல்லாமே மிஸ் ஆயிருச்சு. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படிங்கல. ஸோ எந்த பொருளுமே என்கிட்ட இல்லை. ஸோ இருந்த 1-2 பொருட்களை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ இதை வந்து இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்குமே சூப்பராக நார்மல் ஸ்டிச்சஸ் வந்து விழும்.
ஸோ இப்போ வந்து இதில் ஒரு சைடில் வந்து ஒரு இந்த நண்டுக்கால் மாட்டுறதுக்கு ஒரு கம்பி இருக்கும். ஸோ அந்த கம்பி தான் இந்த கம்பி. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹோல்ஸில் கொடுத்துக்கிட்டேன். கொடுத்துட்டு மேலே வந்து இந்த ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஸோ நீங்கள் கலட்டி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இது இந்த மாட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நான் கலட்டி வச்சுருந்ததை எடுத்து மாட்டி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். ஸோ இதில் வந்து இன்னும் நிறைய டூல்ஸ் தேவை. ஏன்னா இதில் வந்து சைடில் ஸ்ப்ரிங் இருக்கும், அப்புறம் இந்த நண்டுக்காலை தூக்கி விடுறதுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஸோ இது எதுவுமே என்கிட்ட இல்லை. இந்த ஸ்ப்ரிங் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனதுனால தான் இது கிரிப் இருக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து இதில் ஸ்ப்ரிங்கோட இது அட்டாச்மெண்ட் இருக்கும். அட்டாச்மெண்ட் இருந்தால் தான் இதை மேலே தூக்கும்போது இந்த கம்பி மேலே தூக்கும். ஸோ இதை இப்படி கீழாணிக்கு இழுத்து வரும்போது இது கீழாணிக்கு வரும். ஸோ எனக்கு அந்த ஸ்ப்ரிங் எதுவுமே இல்லை. நான் இப்போ வாங்கி அந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதா இருந்தால் நான் எல்லா பார்ட்டுமே வாங்க தான் செய்யணும். ஸோ வாங்கி தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். எனக்கு அந்த பொருள் எதுவும் தேவையில்லை. எனக்கு ஆல்ரெடி நான் ஜாக் பவர் மிஷின் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் அந்த திங்ஸ் எதுவுமே வாங்கலை. ஸோ நான் இப்போ என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ உங்ககிட்ட எல்லா பார்ட்டுமே இருந்துச்சுன்னா நீங்கள் மேபி மெக்கானிக்கலை கூப்பிட்டு கூட நீங்கள் இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணி கூட நீங்கள் வந்து தைக்கலாம். ஸோ இந்த நண்டுக்கால் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, அதிலே எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் மிஷின் வாங்கும்போதே உங்களுக்கு எல்லா நண்டுக்கால் டூல்ஸு, சாரி எல்லா நண்டுக்கால் இல்லை, உங்களுக்கு நார்மல் மிஷினுக்குள்ள நண்டுக்கால் டூல்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நூல் வந்து நம்ம எப்போதுமே நார்மலாக மாட்டுற மாதிரி தான், ஊசியும் அப்படி தான் எப்போதுமே நம்ம நார்மலாக மாட்டுறது தான். ஸோ இதில் வந்து நண்டுக்கால் நான் ஆல்ரெடி சொன்னதான். எனக்கு இதில் வந்து இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுற ஸ்ப்ரிங் எதுவுமே என்கிட்ட இல்லை, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு நார்மல் ஸ்டிச்சஸ் வந்து நான் கமெண்டில் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இப்போ வாங்குறதா இருந்தால் நிறைய டூல்ஸ் இதில் வாங்கணும். இந்த ஸ்ப்ரிங் வாங்கணும், அப்புறம் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் எனக்கு எம்பிராய்டரி மிஷின் வந்து தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு அது நார்மல் ஸ்டிச்சஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லா டூல்ஸுமே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் மெக்கானிக்கல் கூப்பிட்டு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிடுங்க. ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். எனக்கு எம்ப்ராய்டரியில் வந்து இது எதுவுமே தேவையில்லை. நார்மல் மிஷினாக மாற்றணும் அப்படின்னா தான் எல்லா டூல்ஸுமே எனக்கு தேவை. ஓகேவா? ஸோ இப்போ வந்து எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நார்மலாக நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டிச் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ நார்மல் தையலில் போட்ட ஸ்டிச்சஸ் வந்து இது.
ஸோ இந்த தையல் வந்து நான் நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணது. நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி காட்டியிருப்பேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணது. பக்கத்தில் எம்பிராய்டரி மிஷினில் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஓகேவா? இது எனக்கு நட்டு இல்லைங்க, அதனால லூஸாக இருக்குது. இது சேஃப்டி கிடையாது. ஏன்னா சப்போஸ் ஊசி வந்து இதில் அடிச்சிருச்சுன்னா உடஞ்சிரும், நிறைய உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் தைப்பேன். ஏன்னா இது வீடியோக்காக அப்படிங்கிறதுக்காக நான் மெதுவாக தான் தைக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு டூல்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மல் மிஷினாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தைங்க, நார்மல் தையல் மாதிரி நல்லா நார்மலாக இருக்கும். ஓகேவா? இதில் வந்து தையல் குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ குட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இதை லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா தையல் கொஞ்சம் அகலமாக வரும். ஸோ இது வந்து எனக்கு இதில் க்ரிப் இல்லை அப்படிங்கிறதுனாலே நம்மளே மூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஸ்கிரிப் இருக்கும். அதில் நல்லா க்ரிப் இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மல் தையல் மிஷினில் தைக்கும்போது அதாக கொண்டு போகும் பார்த்தீங்களா. இதை நம்ம வந்து தள்ள வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் மிஷினில் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இது மூவ் ஆகி அதே கொண்டு போகும். ஸோ எனக்கு எல்லா நட்டுமே இல்லை, நான் ஒரு சாம்பிளுக்கு நார்மல் தையல் இதில் தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட இருந்த பொருளை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். ஸோ நீங்கள் நார்மல் மிஷினாகவே மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மெக்கானிக்கலை கூப்பிட்டு வந்து அந்த டூல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே செட் பண்ணிடுங்க. ஓகேவா? பார்த்தீங்களா, இப்போ ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நார்மல் இது வந்து எம்பிராய்டரி மிஷினில் போட்டது, இது வந்து நார்மல் தையலில் போட்டது. ஸோ ரெண்டுமே ஒன்று போல தான் இருக்குது பாருங்கள். ரெண்டு ஸ்டிச்சஸுமே ஒன்று போல தான் இருக்கும், ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கிடையாது. ரெண்டு ஸ்டிச்சஸுமே ஒன்று போல தான் இருக்கும். ஸோ நீங்கள் எம்பிராய்டரி மிஷின்லேயுமே நார்மல் தையல் வந்து போடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட நான் எம்பிராய்டரி மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மல் ஸ்டிச்சஸ் பண்ணுறதுக்கு இந்த டூல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது வந்து நார்மல், இது வந்து எம்பிராய்டரி மிஷினில் போட்டது, இது வந்து நார்மல் மிஷினில் தைச்சது. ஸோ ரெண்டு ஸ்டிச்சஸுமே ஒன்று போல தான் இருக்கும். லைட்டாக ஒன்றா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஆனால் கிரிப் ரெண்டுக்குமே ஒன்று போல தான் இருக்கும். ரெண்டுமே நீங்கள் பிரித்தா இதை எப்படி பிரிக்கீங்களோ அதே மாதிரி தான் இதையும் பிரிக்க முடியும். ஓகேவா?